ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், இல்லைனா வந்து நம்ம ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கு சைடிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பாவக்காவை எடுத்து ரெண்டு பாவக்காவை எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு அலசி வச்சுக்கிட்டேன். ஒரு குண்டானில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு வந்து புளி பேஸ்ட்டு, உப்பு போட்டுட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் பாவக்காவை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடணும். கொதிக்கிற தண்ணியில் போட வேண்டாம், கொதித்து இறக்கி வச்ச தண்ணியில் வந்து இதை போடணும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டு இது கூட வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசால், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து மைதா மாவு, இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து பொரித்து எடுத்துட வேண்டியது தான். உப்பு வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சிப்ஸ் மாதிரி இருக்கும். இந்த புளி பேஸ்ட் போட்டது வந்து காரம், that means கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து என் ஹஸ்பண்டுக்கு டீ கூட கொடுத்தேன். சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஹஸ்பண்டுக்கு ஆக்சுவலி வந்து பாவக்காய் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க, மற்றபடி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக செய்கிறது தான் இது. இது தோட்டத்து பாவக்காய் அங்கிள் வீட்டிலேருந்து வந்தது. சூப்பராக இருந்துச்சு, எந்த ஒரு கசப்பு தன்மையுமே இல்லை. ஈவன் என் குழந்த கூட சாப்பிட்டா. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.